தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மாமல்லபுரத்தில் அதிமுக வேட்பாளர் மரகதம் குமரவேலை ஆதரித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
ஒன்பது முறை ஒரே தொகுதியில் போட்டிட்டு இருக்கிறோம். ஒன்பது முறை ஒரே தொகுதி எடப்பாடி தொகுதியில மூன்று முறை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிட்டேன், ஆறு முறை சட்டமன்ற வேட்பாளராக போட்டிருக்கிறேன், எம்பி ஆயிருக்கிறேன், எம்எல்ஏ ஆயிருக்கிறேன். ஆகவே நீங்க எப்படி தில்லுமுள்ளு பண்ணாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, நான் என்னைக்கு பொறுப்பேற்றதுன்னா அன்னையிலிருந்து தினம் ஒரு போராட்டம் தெரிவிப்பாங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். அப்ப செயல் தலைவராக இருந்தார், இப்ப தலைவர் ஆயிட்டார். ஒவ்வொரு போராட்டமா தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். நாங்களும் சமாளிச்சு அவர்களை அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து அவர்களை அழைச்சி பேசி சமாதானப்படுத்தி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த போராட்டத்துக்கு தீர்வு கண்டுக்கிறோம். அவை நீ எவ்வளவு போராட்டத்தை ஏற்படுத்தினாலும் அத்தனை போராட்டத்தை சந்தித்து தீர்வு கண்டு அனுபவம் ஆயிட்டுது. இவர் போராட்டம் செஞ்சாலும் எங்களுக்கு நல்ல அனுபவம் ஆயிட்டுது. அந்த அனுபவத்தை அவர் கொடுத்திருக்கார். ஆக நீ எதை செஞ்சாலும் நிச்சயம் எங்களை ஆட்சியும் கவிழ்க்க முடியாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க முடியாது, எங்க கூட்டணியும் உடைக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக தலைமையில கூட்டணி அமைச்சிருக்கிறோம். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் போய் சேர்ந்தீங்க? தேமுதிக ஏன் போய் சேர்ந்தீங்க? தமிழ் மாநில காங்கிரஸ் ஏன் சேர்ந்தீங்க? புதிய நீதி கட்சி புதிய தமிழ் ஏன் போய் சேர்ந்தீங்க? புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சமத்துவ கட்சி ஏன் சேர்ந்தீங்கன்னா அவங்க இஷ்டங்க, உனக்காகவே கட்சி நடத்துறாங்க. ஏங்க திமுக தலைவருக்காகவே கட்சி நடத்துறாங்க. ஒவ்வொரு கட்சியும் அவரவர் விருப்பப்படி யார் விருப்பமா இருக்குதோ அவரோட கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலில் நாங்கள் போட்டிடுறோம். ஏன் உங்களுக்கு பயம்? உங்களுக்கு தான் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கிறத போய் பாருங்களேன். ஆக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இன்னைக்கு மிகா கூட்டணி. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். இங்கே கூட வந்து திருக்கழுக்குன்றத்தில் பேசிட்டு போனதா சொன்னாங்க, ஸ்டாலின் பேசிட்டு சொன்னா சொன்னாங்க, ஊழல் நிறைந்த ஆட்சி, ஊழல் நிறைந்த ஆட்சின்னு எங்க போனாலும் பேசிக்கிட்டே இருக்கிறார். என்னையா கண்டுபிடிச்ச சொல்லு? ஊழல் ஆட்சிங்கிறீங்களா? ஏதாவது கண்டுபிடிச்சு சொன்னா தானே ஊழல் ஆட்சின்னு ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா திராவிட முன்னேற்ற கழக கருணாநிதி ஆட்சி போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக தான். இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட வரலாறு கிடையாது. ஆனா அந்த வரலாற்றை படைத்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நீங்க எங்களை பத்தி பேசலாமா? வீராணங்குழாய் நல்லா தெரியும், நம்முடைய பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். வீராணங்குழாய் அப்படியே காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்குது, உங்களுடைய ஊழலை பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆகவே எங்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேர்பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது. எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் அவர்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவோம். இன்றைக்கு குடிமராமத்து திட்டம், இன்றைக்கு கிராமத்தில் இருக்கின்ற குளங்கள் ஏரிகள் எல்லாம் இன்றைக்கு ஆழப்படுத்தப்படுகின்றன. பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து வைக்கப்படுகிறது. வெளியேறக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு அம்மாவுடைய அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்குது. அதன் மூலமாக அந்த தூர்வாரத்தின் மூலமாக ஏரி ஆழமாவது, அந்த வண்டன் மண் விவசாயிக்கு இயற்கை உரமாக பயன்படுது. மழை பெய்கின்ற காலங்களிலே எங்கேயுமே உபரி நீர் வெளியேறாம அந்த கோடை காலத்தில் இந்த நீரை பயன்படுத்துகின்ற வசதியாக நீரை தேக்கி வைக்கப்படுகிறது. இதற்காக குடிமராமத்து திட்டம். அதே போல ஒரு சொட்டு நீர் கூட வீணாகக்கூடாது. பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைக்க வேண்டும். அதற்கு மாண்பு அம்மாவுடைய அரசு நீர் மேலாண்மை திட்டத்தை உருவாக்கி அதற்கென்று நான்கு ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளரை நியமித்து எல்லா இடத்திலும் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். பருவ காலங்களில் பெய்கின்ற நீர் ஓடையின் வழியாக கடலுக்கு சென்று வீணாகிறது. அது நதியின் வழியாக அந்த நீர் சென்று வீணாகிறது. ஆகவே ஓடையின் வழியாக நதியின் நீர் நதியின் வழியாக பருவ காலங்களில் பெய்கின்ற நீர் வீணாக கடலிலே கலப்பதை தடுத்து நிறுத்தி ஆங்காங்கே தடுப்பணை கடுத்து தடுப்பணை கட்டப்பட்டு நீரை உயர்த்தி நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்திற்கு தேவையான நீர் கொடுக்கப்படும். அதேபோல குடிப்பதற்கு தேவை நீரை வழங்கும். இதற்காக ஆயிரம் கோடி கொடுத்தோம். ஸ்டாலின் அவர்களே, ஒன்றும் தெரியல, ஒன்றும் சொல்லல, ஒன்றும் நடக்கல இந்த ஆட்சியில் சொல்லி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதப்பா. உனக்கு தெரிஞ்சா தானே ஆகும். நீ கிராமத்துக்கு போய் பார்த்தா தானே தெரியும். நான் கிராமத்தில் இருக்கிறனால எல்லா பகுதிக்கும் போறேன், பார்க்குறேன். இங்கே கூட பாலாறு குறுக்கே ஏழு தடுப்பணை கட்டப்படும் என்று பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவிலே நான் அறிவிக்கப்பட்டேன். எப்பொழுது இரண்டு தடுப்பணை கட்டப்பட்டு வருகிறது, செயலாக்கத்துக்கு எஞ்சிய அஞ்சு தடுப்பணைகளும் விரைவாக அதற்கு தேவை நடவடிக்கை எடுத்து கட்டப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு தைப்பொங்கல், தைப்பொங்கல் அன்னாடே விவசாயிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி. தை திருநாள் தமிழுடைய திருநாள். எல்லா விவசாயிகள் விவசாய தொழிலாளி இல்லங்களிலும் தை பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் ரூபாய் பரிசு, தை பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. தை பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல தொழிலாளிகள், விவசாய தொழிலாளியாகட்டும் கட்டட தொழிலாளியாகட்டும், தொழிலாளி என்று சொன்னாலே அனைவரும் தொழிலாளி தான். அது என்ன வேலை செஞ்சாலும் சரி. அது அப்படி அந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த தொழிலாளிக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவித்தேன். அதுவும் கொடுக்கப்படும். தேர்தல் நேரத்தில் திமுக தலைவர் அதை தடுத்து நிறுத்த என்பதற்காக தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் கொடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஏங்க, ஒரு நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதை தடுத்து நிறுத்துங்களா நாட்டு மக்கள் நன்மை செய்வாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கட்சியினுடைய தலைவர் ஏழை எளிய மக்களுக்கு செய்வதை தடுத்து நிறுத்த என்று சொன்னால் அந்த கட்சி இந்த நாட்டு மக்களுக்கு வந்து என்ன நன்மை செய்யும்? நாங்க என்ன தனித்தனியா பிரிச்சு பார்த்தா கொடுக்குறோம்? அண்ணா திமுக, திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பிரிச்சு பார்த்தா கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறோம். அனைத்து ஏழை குடும்பத்தை சேர்ந்தவருக்கு தான் தரோம். அம்மா அறிவிச்சாங்க விலையெல்லாம் மிக்சி கிரைண்ட் முன்னிசிரி பார்த்து பார்த்தா கொடுத்தோம். எல்லாரும் தானே வாங்கினாங்க, பிரிச்சு பார்க்கலையே. ஆக அனைத்து கட்சிக்காரர் அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் இந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல என்ன தவறு? அதை கூட நிறுத்திட்டாங்க. இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்து நாட்டு மக்கள் என்ன நன்மை செய்ய போறாங்க எண்ணி பாருங்க. அது விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டம். இன்றைக்கு சொட்டு நீர் பாசன கருவி வாங்கினா ஒரு ஏக்கர் வச்சுதான் மானியம், ஃபுல்லா நூறு பர்சன்ட் மானியம் தான்.